வணக்கம். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு வேட்பாளராக போட்டியிட்டு தற்பொழுது சில சமூக பணிகளிலே தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்ற ஒரு ஆசிரியருமான விஜிந்தன் அவர்களே, இன்னும் சொற்ப நாட்களிலே ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைக்கான அமர்வு இடம்பெற இருக்கின்றது. இந்த அமர்வு பெரும்பாலுமாக எதிர்பார்க்கப்படுகின்றது. தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடங்களும் அமர்வுகள் இடம்பெறுவதும், அதில் பிரேரணைகள் முன்வைப்பதும், வாக்குறுதிகளை கொடுப்பதும், பிறகு அது நிறைவேற்றப்படாமல் மீண்டும் போவதும், மாறி மாறி ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொரு பிரேரணை கொண்டு வருவதாக இருக்கின்றது. இந்த வகையிலே இம்முறை இடம்பெறுகின்ற ஜெனீவாவில் நடைபெறுகின்ற அந்த மனித உரிமை அமர்வு வந்து பெரும்பாலும் புலம்பெயர் நாடுகளிலே அதிகமாக எதிர்பார்க்கப்படுகின்றது. இறுதி சந்தர்ப்பமாக இது பார்க்கப்படுகின்ற நிலையிலே இங்கே இலங்கை அரசாங்கம் தங்களுக்கான இன்னும் 2 வருட கால அவகாசத்தை கோருவதற்கான முயற்சிகளை அமெரிக்காவின் ஆதரவோடு எடுத்து வருவதாக தெரிய வருகின்றது. இதற்கு இங்கே இருக்கின்ற சில தமிழ் பிரதிநிதிகளும் அதை ஆமோதிப்பது போன்ற சில கருத்துக்களை ஊடகங்களை வெளியிட்டு வருகின்றார்கள். இந்த நிலையில் முல்லைத்தீவில் நீங்கள் அதிகமாக மக்களுடன் பழகுவர், மக்களுடன் சமூக சேவையில் ஈடுபடுகின்ற வகையிலே முல்லைத்தீவு மக்களின் கருத்து எவ்வாறாக இருக்கின்றது, உங்களது கருத்து என்ன?
உண்மையிலே முல்லைத்தீவு மக்களை பொறுத்தவரையில் இந்த ஐநாவிலே நடைபெறுகின்ற இந்த பிரேரணையில் அவர்கள் நம்பிக்கையற்றவர்களாகத்தான் காணப்படுகின்றார்கள். ஏனெனில் ஐநாவிலே பல பிரேரணைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றதே வழியே அது நடைமுறைக்கு வந்ததாக இங்கு காணப்படவில்லை. உதாரணத்துக்கு எங்களுடைய மீள்குடியேற்றமே இன்னும் முற்றுமுழுதாக சரியான முறையில் இடம்பெறவில்லை. நீங்கள் குறிப்பிட்டது போன்று 2 வருடத்தை அரசாங்கம் கேட்டிருக்குன்னு சொன்னால் அது உண்மையிலே வந்து தங்களுடைய அரசியல் பீடத்தை, அரசியல் ஆசனத்தை இந்த காலப்பகுதியில் தக்க வைத்துக் கொள்ளணும் என்ற உள்நோக்கம்தான் காணப்படுகின்றது. இருந்த போதிலும் எங்களுடைய தமிழ் தேசியத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற சில அரசியல் தலைவர்கள் வந்து அந்த விடயத்தை கூடுதலான முறையில் கவனம் செலுத்தாமை நடந்து கொள்கின்றமை எங்களுக்கு மிகவும் வேதனை தருகின்ற விடயமாகத்தான் மக்கள் கருதுகின்றார்கள். இருந்த போதிலும் புலம்பெயர் நாடுகளில் வாழ்கின்ற எங்களுடைய உறவுகளை அவர்கள் கூடுதலாக நம்புகின்றார்கள். அவர்கள் சரியான முறையிலே அழுத்தத்தை கொடுத்து ஐநாவில் எடுக்கப்படுகின்ற பிரேரணை இந்த முறை சரியான முறையில் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற நம்பிக்கையோடு புலம்பெயர் மக்களை எதிர்பார்ப்பதோடு எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு உறுப்பினர்களுடைய அழுத்தங்கள் இம்முறை சரியான முறையில் இருக்க வேண்டும் என்ற ஒரு அவாவோடு இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
நன்றி விஜயந்தன், உங்களோட இந்த நேரத்தை ஒதுக்கி எமக்காக இந்த கருத்தை வழங்கியமைக்காக நன்றி.